எடுத்து அதை அடிப்பான் வேணும். என்ன உனக்கு என்ன அதனால? என் வீட்டு மாடும் கிடையாது. எத்தனை பேரை பாக்குறோம், அவன் போய்கிட்டு இருக்கு, ஒரு மாடு தெருவில் போயிட்டு இருந்தா, ஒரு குதிரை போய்கிட்டு இருக்கு, இவனுக்கு ஒரு கல்லை எடுத்து அது மேல விட்டாதான் இவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷமே வருது. இது உனக்கு என்னத்துக்கு? உன் வீட்டு பூனையை இந்த மாதிரி ஆக்குனதுக்கு தண்டனைங்கிற மார்க்கத்துல என் வீட்டு மாட்டையே அடிக்கிறதுக்கு நீ யாரு? யாரு வீட்டு ஆட்டுக்குட்டியை அடிக்கிறதுக்கு நீ யாரு? அப்ப அல்லாஹ் சும்மா விடுவானா? அப்ப இதெல்லாம் ஒரு வன்மையான இஸ்லாமியன் இருக்கக்கூடாத பண்புகள். நமக்கு அறுத்து திங்க அனுமதி இருந்தோம்னா என்ன வேண்டாலும் செய்யலாம் நினைச்சிடக்கூடாது. வாயில்லா ஜீவன்களை நம்ம என்ன வேண்டாம் செஞ்சுக்கலாம் நினைச்சிடக்கூடாது. அதுக்கு எச்சரிக்கையா தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பூனையின் காரணமாக ஒருத்தி நரகத்துக்கு போனால் அதோட நிறுத்திக்கிறல, ஒரு நாயின் காரணமாக ஒருவன் சொர்க்கத்துக்கு போனான்ங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாயின் காரணமாக, நாய் என்ன, ஒருத்தனை திட்டுவோம் நாய் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரி நாயின்னு சொல்லக்கூடிய இழிவா கருதக்கூடிய மார்க்கத்தில் கூட திங்கிறதுக்கு ஹலால் ஆக்கப்படல அந்த நாய் தான். அந்த நாய் விஷயத்துல இறக்கம் காட்டினா அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது தரணுமா? ஒன்றும் தேவையே இல்லை. அதுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கறானா? எப்படி சொர்க்கம்? முந்தைய சமுதாயத்துல நடந்த சம்பவம் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒரு மனிதர் வந்து நான் ரோட்ல போய்கிட்டு இருக்காரு. ரோடு அந்த ரோடு இல்ல, காட்டுல போயிட்டு இருக்காரு. போய்கிட்டு இருக்கும்போது கடுமையான தாகம் இருக்கு. தாகமா இருந்தவொடனே ஒரு கிணறு ஒண்ணு தென்படுது. கிணத்துல இறங்கினா அந்த இறங்குற மாதிரி தான் அந்த காலத்துல கிணறுலாம் கட்டுவாங்க. இப்பதான் அந்த உரம் போட்டு இறக்குறது அந்த காலத்து மெத்தடு. அந்த காலத்துல என்ன செய்வாங்க, இப்போ சில கிராமங்கள்ல போனா நீங்க பார்க்கலாம், அப்படி கல்லுகள்லாம் வச்சிருப்பாங்க, உள்ளுக்குள்ள இப்படி இறங்கி போய் என்ன செய்யலாம், குளிச்சுட்டு குடிச்சிட்டு வரலாம். அது மாதிரியானது. அவர் உள்ள இறங்கி தண்ணீர் எல்லாம் குடிச்சிட்டு மேல வர்றார் அந்த மனிதர். மேல வந்து பார்த்தா ஒரு நாய் வெளியில நாக்க தொங்க போட்டுக்கிட்டு தாகத்துல துடிக்குது. இந்த ஈர மண் இருக்கும்ல, ஈர மண் மிதிச்சுட்டு வந்து ஈர மண்ணு உள்ள இறங்கிட்டு ஈரத்தை மிதிக்கிறார்ல, மிதிச்சுட்டு வந்த ஈர மண்ணு நக்குது. அந்த மண்ணுல உள்ள ஈரம் கிடைக்கிறது, தண்ணியாவது நாக்கில போயிட்டுமே. அப்ப அவ்வளவு தாகம் இருக்கு, தாங்க முடியாம இவர் கிணத்துல இறங்கி ஈரக்காலோட மேல வந்து தரையில மிதிக்கிறார் பாருங்க. அதை வந்து அது ஓடி வந்து என்ன செய்யுது, தரையை நக்குது. எதுக்காக நக்குது? அந்த ஈரம் வந்து நாக்கில படட்டு. அப்ப இவருக்கு என்ன செய்யறாருன்னா, வாயிலாச்சு எவ்வளவு தாகம் பாவமா இருக்குது அப்படின்னு ஒரு பாவம் வருது. எதுக்கெல்லாம் சொர்க்கத்தை நாய்க்கு கொடுக்கல, அல்லாட்ட இருக்கிற அந்த ரஹமத்துங்கிற இறக்க குணத்தை இவன் தன்னுடையதை ஆக்கி வெளிப்படுத்தினா பாருங்க. அல்லாஹ் அப்படி பாக்குறானா? அல்லாவே இல்லைங்கிறான், அவனுக்கு சோறு கொடுக்குறான். அல்லாவே இல்லைங்கிறான, அவனுக்கு என்ன செய்யறான், அவனுக்கு சோறு கொடுத்துருக்கான் அல்ல. ஏழு அல்லாங்கிறான, அவனுக்கு சோறு கொடுக்குறான். அல்லாவுடைய கட்டளை மீறான, அவனுக்கு சோத்தை கொடுக்குறான். அப்ப அல்லாஹ் வந்து எதையும் பார்க்காம தன்னுடைய கருணையை காட்டுறான் பாருங்க. அந்த மாதிரி அந்த கருணையை வந்து இவன் வெளிப்படுத்துறான். பார்த்து பார்த்தா பாத்திரம் இல்ல, ஒண்ணும் இல்ல. அந்த நாய்க்கு தண்ணி அள்ளி கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்ல. தூக்கிட்டு போய் விட்டா போய் தூக்கிட்டு போக முடியல. அப்ப என்ன செய்யறான் இந்த ஆளு அப்படின்ற உடனே காலில் கிடக்கிற அந்த காலுறை இருக்கு பாருங்க, காலுறை தோல்ல போடுவாங்க அந்த காலத்துல. காலுறை சாக்ஸ், துணியில உள்ள சாக்ஸ் இல்ல, அந்த காலத்துல லெதர்ல என்ன செய்வாங்க, சாக்ஸ் மாதிரி பண்ணிக்கிடுவாங்க. அந்த லெதரை கழட்டிக்கிட்டு போய் அதுல தண்ணியை மொண்டுகிட்டு வந்து அந்த நாய்க்கு என்ன செய்யறான், கொடுக்குறான். இது மெனக்கெட்டு செய்யறான். இது அவன் மட்டும் போயிட்டு இருக்கான் நாய் தானே சொல்லி. அவன் அப்படி நினைக்காம என்ன செய்யறான், இவன் நிறைய தப்பு தனோட செஞ்சிருப்பான். அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா இந்த நன்றி உணர்வை பார்க்கறான். என்ன பண்பு பத்தியா, ஒரு நாய், அது நான் படைச்ச ஒரு ஜீவன், அது கஷ்டப்படுறதை பொறுக்காம இவன் வந்து கொஞ்சம் தண்ணி அள்ளி கொண்டாந்து மெனக்கட்டு தன்னுடைய காலுறையில ஒண்ணுகிட்டு வந்து இறங்கி போய் இதுக்குன்னு கஷ்டப்பட்டு கொண்டாந்து கொடுத்த பெரிய பெரிய சாதனையா இது. சின்ன வேலை தான் இது, இருந்தாலும் எத்தனை பேர் இது செய்யறோம்? மனுஷனுக்கு செய்ய மாட்டோமே. அடிபட்டு கிடப்பான் ஆக்சிடென்ட்ல, நம்ம பாட்டு போயிட்டு இருக்கோமா இல்லையா? சைக்கிள்ல போயிட்டு இருக்கும், ஒருத்தர் ரோட்ல வந்து கிடப்பான், மோட்டர் பைக்கில் அடிபட்டு கிடப்பான். நம்ம என்ன செய்வோம்? டேய் கிட்ட நின்றா நமக்கு நம்ம கேஸ் வந்துடும், ஓடுறோமா இல்லையா? மனுஷனுக்கு செய்ய மாட்டேங்கிறோமே. மனிதனுக்கு இந்த உதவி செய்யறதுக்கு நம்ம மனிதாபிமானம் கிடையாது. மிருகத்துக்கு செய்யற அளவுக்கு ஒருத்தன் ட்ரைனிங் எடுத்தானா மனுஷனுக்கு செய்வான் கண்டிப்பா. நாய்க்கு உதவி செய்யற அளவுக்கு ஒருத்தன் பண்பாடு வந்துருமே ஆனால் மனிதனுக்கு செய்யறதுல கேட்க வேண்டியதே இல்லை, அந்த பண்பாடு வந்துரும். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா சொர்க்கத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அதான் முக்கியம். இன்னலனால் அஜ்ரன் ஃபில் பஹாயிமி, இன்னும் இந்த வாயில்லா ஜீவன்களுக்கு செய்யற உதவிகளுக்கும் கூட கூலி உண்டா? ஒருத்தர் கேட்கிறாரு. ஒரு தொழுகைக்கு கூலி இருக்குன்னா ஓகே ஒத்துக்கலாம், நோன்பு வச்சதுக்கு கூலி இருக்குன்னா ஒத்துக்கலாம், தஸ்பீஹ் செஞ்சதுக்கு கூலி இருக்குன்னா ஒத்துக்கலாம், வணக்க வழிபாடுகளுக்கு இருக்குன்னா ஒத்துக்கலாம், அட மனுஷனுக்கு உதவி செய்யறதுக்கு கூலி இருக்குன்னாலும் ஒத்துக்கலாம், இந்த வாயில்லா ஜீவனுக்கு உதவி செஞ்சதுக்கு கூலி கிடைக்குமா? சஹாபாக்கள் கேட்கிறாங்க. இன்னலனா ஃபில் பஹாயிமில் அஜ்ரா, பஹாயிம் பஹீம் கால்நடைகளுக்கு கூட உதவி செஞ்சா கூட கூலி கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபீ குல்லி ராத்தி கபிதின் ருத்பத்தின் அஜ்ருன், ஒவ்வொரு ஈரல் உள்ள, ஈரல்னா இதயம், இதயம் உள்ள ஒவ்வொரு பிராணிக்கு உதவி செய்வதற்கும் கூலி உண்டு. ஒவ்வொரு பிராணிக்கு, ஒரு மரத்துக்கு தண்ணி ஊத்துறதுக்கு கூலி, அது சொல்லல, அதுக்கு இதயம் கிடையாது. இதயம்னா என்ன? உயிர் அர்த்தம். உயிர் உள்ள ஒவ்வொரு பிராணிகளுக்கு நம்ம செய்கிற உதவிகளுக்கும் கூலி உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று புகாரியில 2466வது, Tamil ல வந்தது அந்த நம்பர் சொல்றேன், 2466வது Hadhees ல இதை நீங்க பார்க்கலாம். அப்ப ஒரு நாய்க்கு ஹெல்ப் பண்ணதுக்காக வேண்டி ஒருத்தர் எங்க போயிட்டாரு? சொர்க்கம் போயிட்டாரு. ஒரு பூனையை வந்து வதைச்ச காரணத்தினால ஒரு பெண்ணு நரகத்துக்கு போயிட்டாங்க என்று சொன்னால் நம்ம என்னென்ன மாதிரி எல்லாம் இதுல நடந்து கொள்ளணும் அதை பார்க்கணும். அதே மாதிரி ஒரு பொருளை வந்து எதற்கு அல்லாஹ் நமக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறானோ அதுக்கு தான் யூஸ் பண்ணணும். இப்ப பாருங்க, ஒரு வாகனம் இருக்கு, ஒட்டகம் இருக்கு, ஒரு குதிரை இருக்குது, அதுல ஏறி செல்வதற்கு தான் அல்லாஹ் நமக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான் இல்லையா? ஒரு ஆள் என்ன பண்றாருன்னு கேட்டா, ஒரு ஒட்டகத்தை அப்படி நிப்பாட்டிக்கிட்டு இவர் என்ன செய்யறாரு, ஒட்டகத்தை பக்கத்துல நின்றுக்கிட்டு இப்படி கையை ஊண்டிக்கிட்டு ஒரு பேப்பர் படிக்கிற போல அந்த மாதிரி இவர் என்னமோ இப்படி சாஞ்சி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு சாஞ்சிக்கிட்டு. என்ன சாயிறதுக்கு செவர் இருக்குது, மரம் இருக்குது, தவிர்க்க முடியாதுக்காக ஏறி போறோம். ஏறி போறது அனுமதிச்சதுக்காக வேண்டி ஒட்டகத்து மேல போய் சாஞ்சிக்கணுமா? ஏறி போறதுக்கு யூஸ் பண்ணிக்க, அது சும்மா அது பாட்டு ரெஸ்ட், மற்ற நேரத்துல விட்டு சாயறதுக்கு எவ்வளவு இடங்கள் இருக்கு. இந்த உயிரினம் கஷ்டப்படாம செவத்துல ஏறிக்கிட்டு பிரயாணம் பண்ண போகலாது. அதனால பிரயாணத்துக்கு ஒட்டகத்தை யூஸ் பண்ணிக்க. சாயிறதுக்கு அந்த உயிரினத்தை தேடி போகணுமா? ஒரு மாடு படுத்து கிடக்கு, மாட்டு மாடு சாஞ்சிக்கிற கூட போய் படுத்து கிடக்கிற மாடு இருக்குல்லங்க, சாயிறதுக்கு எவ்வளவு இடங்கள் இருக்குது. அப்ப அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து என்ன செய்யறாங்கன்னா கண்டிக்கிறாங்க. இர்கபு ஹாதிஹி தவாப சாலிமத்தன், நீங்கள் இந்த உயிரினங்கள் கால்நடைகள் இருக்க இவற்றில வந்து நீங்கள் அதை நல்ல நிலையில வைத்து ஏறி செல்லுங்கள். வலா தத்தகிதுஹா கராசிய, அதை நாக்காளிய நீங்க ஆக்கிறாங்க. சும்மா உட்கார்ந்துக்கிறதுக்காக உட்கார்ந்துக்கிற கூடாது. பிரயாணம் பண்றதை பிரயாணம் பண்ணணும். இப்ப இலக்கு அடைஞ்சாச்சு, உட்கார்றது சுத்தி மொத்தம் இடம் இல்ல, நாக்க சேரு கிடைக்கல, அது மேல உட்கார்ந்துகிட்டு Bayan கேட்கலாமா? ஒருத்தர் லேட்டா வர்றாரு, குதிரையில வச்சுக்கிறோமே, இந்த காலத்துல வர்றாரு, சேர்லாம் இல்ல, சேர் இல்லாட்டி தெரிஞ்சு தரையில உட்காரணும். அது மேலே உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யக்கூடாது, வேஸ்டா ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க கூடாது. பிரயாணத்துக்கு யூஸ் பண்ணணும், பிரயாணம் முடிஞ்சா இறங்கிக்கணும். அதே மாதிரி மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு போறோம், கடத்தி செல்வதற்கு அல்லாஹ் அதை நமக்கு தந்திருக்கிறான். கடத்தி சென்றாச்சு, போய் சேர வேண்டிய ஊருக்கு சேர்ந்தாச்சு, அதையே வண்டியில போட்டு முப்பூட்டி வச்சுக்கிட்டு அது மேல படுத்து தூங்கிட்டு இருக்கலாமா? அது தப்பு. நமக்கு என்னைக்கு பிரயாணத்துக்கு முடிஞ்சிச்சோ அதுக்கப்புறம் ரெஸ்ட் கொடுத்துடணும். நம்ம மனுஷன் தொடர்ந்து அப்படி வேலை வேணா தாங்குவோமா? அப்படி யோசிச்சு பார்க்கணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கால்நடைகளை வந்து ஒரு நாற்காலி மாதிரி யூஸ் பண்ற, ஒரு சேர் மாதிரி யூஸ் பண்றத, குருசி மாதிரி யூஸ் பண்றத தடுக்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாதுங்கிறாங்க. இது இப்னு ஹுசைமாங்கிற Hadhees கிதாபுல 4119வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம். அதுக்கடுத்து இன்னும் இந்த கால்நடைகளுக்கு செய்யற கொடுமையெல்லாம் எதுக்கெல்லாம் சொல்றோம்னு கேட்டா ரெண்டு விஷயத்துக்காக சொல்றோம். ஒண்ணு, இந்த கால்நடைங்கிற இந்த பொங்கல் இது மாதிரி வந்துச்சுன்னு வைங்களேன், கால்நடைக்கு செய்யற அக்கிரமத்தையும் பார்த்துட்டு இருக்கிறோம் ஒரு பக்கம். அப்ப ஜல்லிக்கட்டுங்கிறான், அந்த கட்டுங்கிறான், ஒரு மாட்டை பிடிச்சி விட்டுக்கிட்டு எப்படி வீரமா இருக்கு. ஒரு மாட்டை சிங்கிளா போய் பிடிச்சி பாரு நிக்குமா? இவ்வளவு பேர் 1000 பேர் சுத்தி வளைச்சுக்கிட்டு அது எவ்வளவு கஷ்டப்படும். அது முட்டி தள்ளுறது வீரம் கிடையாது, அது என்ன செய்யணும் திக்கும் தெரியாம தசும் தெரியாம பயந்துகிட்டு ஓடுது. அப்ப அந்த அளவுக்கு ஜீவகாருண்யம் ஒரு பக்கம் பேசிக்கிறாங்க, ஒரு பக்கம் உயிரினங்களை வதைக்க கூடாதுங்கிறாங்க. இதுக்கு மிஞ்சின ஒரு வதை இருக்குதா? 1000 பேர் 2000 பேர் ஒரு இடத்துல விட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு வளைச்சுக்கிட்டு மேல ஒருத்தன் திமில பிடிக்கிறது, ஒருத்தன் கொம்பை பிடிக்கிறது, ஒருத்தன் மேல ஏறி ஆடுறது, இதெல்லாம் என்ன கொடுமை? அது மிதிச்சு தள்ளுறது கூட வேணும்னு செய்யறது இல்ல, அது தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு. ஒரு நீங்க வந்து துப்பாக்கி சுடுறதுக்கு ஒரு ட்ரைனிங் எடுக்கிறீங்க, அம்பு எய்வதற்கு ட்ரைனிங் எடுக்கிறீங்க, வில்லுல வச்சு ஈட்டி எறிகிறதுக்கு ட்ரைனிங் எடுக்கிறீங்க, அல்ல குறிபார்த்து அடிப்பதற்கு என்னத்துக்காக ட்ரைனிங் எடுக்கிறீங்க. இப்படி ட்ரைனிங் எடுக்கும் போது ஒரு இலக்கு ஒண்ணு வச்சிருப்போம், ஒரு குறி பார்க்கிற இடம் இருக்குல்ல இலக்கு, அந்த இலக்கு வச்சிருப்போம். இதை கணக்கு வச்சுக்கிட்டு இந்த இடத்தை அடி பார்ப்போங்கிறது. இப்படி இலக்காக நீங்கள் வைப்பதாக இருந்தால் எந்த ட்ரைனிங் எடுப்பதாக இருந்தாலும் சரி, உயிர் பிராணிகளை ஒரு காலம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. தடுக்கிறாங்க. நீங்கள் ஒரு கல்லை வச்சிருக்கீங்க, ஒரு மரத்தை வச்சிருக்கீங்க, ஒரு எதையாவது ஒண்ணு வச்சுக்கிறீங்க, பேப்பர்.